அனைவருக்கும் வணக்கம். சென்னையில் உயர்கணித சார ஜோதிட நேரடி பயிற்சி Advanced K P Astrology Class Room Training பயிற்சியாளர் ஜோதிட நல்லாசிரியர் ஏ தேவராஜ் அவர்கள். நாள் வருகின்ற இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தொன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை மூன்று நாட்கள் பயிற்சி. சனி, ஞாயிறு, திங்கள் காலை பத்து மணி முதல் ஐந்து மணி வரை. இடம் சென்னை குன்றத்தூர். இதற்கான தகுதி வந்து அடிப்படை ஜோதிடம் ஓரளவுக்கு தெரிந்திருக்க வேண்டும். அதாவது ஏதாவது ஒரு பயிற்சி மையத்தில் ஒரு ஆறு மாதமாவது படித்திருக்க வேண்டும். அல்லது இதற்கான ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் ரெண்டாயிரத்தி ஐநூறு, ஒரு நாளைக்கு எழுநூறு ரூபாய், மொத்தமாக நாலாயிரத்தி அறநூறு ரூபாய். வெளியூர் அன்பர்கள் நம்ம பயிற்சி மையத்தில் தங்க அனுமதி உண்டு. மேலும் விவரங்களுக்கு nine three eight two double three nine zero number call பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.